தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவும் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. எல்லாம் வல்ல அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக விளங்கக்கூடிய அன்னை பராசக்தியானவள் இந்த உலகத்திலே பிரபஞ்ச நாய நாயகியாக இந்த உலகம் முழுவதும் பல்வேறு பெயர் கொண்டு பல்வேறு உருக்கொண்டு அருள் பாலித்து வருகின்றாள். அப்படிப்பட்ட அன்னையானவள் நம்முடைய கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் பெண்ணாடம் நகரிலே மாந்தோப்பு வீதியிலே செல்வாம்பிகை என்ற பெயரில் ஒரு அனுக்கிரக நாயகியாக ஒரு பீடமாக எழுந்தருளி மாந்தோப்பு வீதியிலே அருள்பாலித்து வருகின்றாள். அந்த ஆலயத்தை நிர்மாணம் செய்து ஸ்தானிகராக இருந்து பூஜைகள் செய்து அபிஷேகங்கள் செய்து அந்த கோயிலை நிர்வகித்து வருகின்றவர் தவத்திரு முருகையா தேசிகர் ஆவார்கள். அவர்கள் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி, அமாவாசை போன்ற தினங்களில் அம்பாளுக்கு பெரிய அபிஷேகங்களெல்லாம் செய்து பக் பக்தர்களுடைய முன்னிலையிலே அடிக்கடி விளக்கு பூஜைகள் செய்து அமாவாசை, பௌர்ணமி, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை போன்ற தினங்களெல்லாம் அவர்கள் செய்து வருகின்றார்கள். பல மக்கள் பல்விதமான அனுபவங்கள் பெற்று பல நோய்கள் தீரப்பெற்று நல்ல சுபிட்சமாக வாழ்கின்றார்கள். நானே நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கின்றேன். நானே இரண்டு மூன்று தடவை அந்த திருவிளக்கு பூஜையும் செய்து வைத்திருக்கின்றேன். அப்படிப்பட்ட ஒரு அருமையான பீடம் அது. அம்பாளுடைய அனுகிரகம் பெற்ற பீடம். அந்த பீடத்திலே வருகின்ற தை மாதம் ஒன்பதாம் நாள் இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று லட்சுமி குபேர பூஜையானது விளக்கு பூஜை நடைபெற இருக்கின்றது. அந்த பூஜையிலே நீங்கள் ஒவ்வொருவரும் கலந்து கொண்டு அந்த பெருமாட்டியினுடைய அருளை பெற வேண்டுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அந் அந்த அந்த டோக்கனானது அந்த மாந்தோப்பு தெருவில் இருக்கக்கூடிய அந்த பீடத்திலே டோக்கன் வழங்கப்படும். வருகின்ற ஜனவரி ஒன்று முதல் வழங்கப்படும். இந்த விசேஷம் இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மாலை ந நடைபெற இருக்கின்றது. ஆன்மீக பெருமக்கள் எல்லாம் கலந்து கொண்டு இந்த பெருமாட்டினுடைய அருளை நீங்கள் எல்லாம் பெற வேண்டுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையில் பாசாம் குசம் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு செல்வாம்பிகை தொழுவார்க்கு ஒரு தீங்கு இல்லையே. நன்றி. உங்கள் அன்பன் குறிஞ்சிப்பாடி S. K. வைத்தியநாதன், ஆன்மீக சொற்பொழிவாளர்.